சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமி, உங்கள் புண்ணியத்தில் நானும் நல்லா இருக்கேன், என் குடும்பமும் நல்லா இருக்காங்க சாமிமார்களே. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான மண்டல மற்றும் மகர விளக்கு நாட்களில் மண்டல பூஜை முடிஞ்சிட்டுங்க. இப்போ 2025ஆம் ஆண்டில் நான் எங்கே இருக்கோன்னா மகர ஜோதி காலகட்டங்களில் இருக்கோங்க. இன்றைக்கி நான் உங்கள் வீடு பேசிகிட்டு இருக்க தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 7ஆம் தேதிங்க. எல்லாருக்குமே மாலை வணக்கம் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தந்தைக்கும் மகனுக்குமான உறவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னடா தந்தைக்கும் மகனுக்குமான உறவை பற்றி இந்த சாமி சொல்லுதே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மகர ஜோதி தரிசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு makara jyothi darshanam அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு தாங்க makara jyothi darshanam. ஜனவரி 14 2025 செவ்வாய்க்கிழமைங்க. இதில் என்ன தந்தைக்கும் மகனுக்குமான உறவு வந்துட்டு அப்படின்றதுனா நீங்கள் பாருங்கள். இப்போ உங்களுக்கான முக்கியமான கேள்வி, இப்போ வந்து makara jyothi darshanam எங்கெல்லாம் தெரியும் அப்படின்றத இந்த வீடியோவில் நானும் சொல்லிடுறேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா திருவாபரண கோஷ யாத்திரை, அதாவது மண்டல பூஜை முடிஞ்சு மகர ஜோதி நாட்களில் அந்த திருவாபரண கோஷ யாத்திரை, அந்த திருவாபரணம் நம்ம சன்னிதானத்தில் அணிஞ்சு அந்த தீபாரதனை முடிஞ்ச உடனே தாங்க அந்த ஜோதி தரிசனம் தெரியும். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி. எப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 6:20லேருந்து 6:40க்குள்ளே அந்த டைமிங் சாயங்காலம். ஸோ அந்த திருவாபரண கோஷ யாத்திரை வந்து பார்த்திங்கன்னா பந்தளம் அரண்மனையிலேருந்து என்றைக்கு கிளம்புது அப்படின்னா ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிளம்புதுங்க. அது எப்போ சன்னிதானம் வந்து அடையும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஐயனுக்கு அனுபவித்து அந்த தீபாராதனை காமிக்கிற டைம் தான் பொன்னம்பலமேட்டில் வந்து ஜோதி தெரியுங்க. 6:40க்குள்ளே வச்சுக்கோங்களேன், டைம் கொஞ்சம் கூட குறையலாம், சரிங்களா. அந்த திருவாபரண கோஷ யாத்திரை ஜனவரி 12 மத்தியானம் அங்கே பந்தளம் அரண்மனையிலேருந்து கிளம்புதுங்க. அது எங்கெல்லாம் வருது அப்படின்னா நம்ம நிலக்கல் வருங்க, லாகா வருங்க, அட்டத்தோடு, பெரியானை வட்டம், அப்பாச்சி மேடு, சரங்கொத்தி, சரங்கொத்திக்கு அப்புறம் நடப்பந்தல், நடப்பந்தலுக்கு அப்புறம் சன்னிதானம் வந்துருங்க. சரி, இப்போது எங்கெல்லாம் ஜோதி தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. தயவு செஞ்சு வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் முழுசாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. அரைகுறையாக பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை. நீங்கள் அரைகுறையாக பார்த்தாலும் சரி சாமியார்களே, முழுசாக பார்த்தாலும் சாமியார்களே, ஏன் நான் பதில் சொல்ல முடியாதுன்னா நான் ஒரே ஒருத்தன் தான். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லிக்கிட்டு சொல்லணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் நான் ஒரு வேலை பார்த்துட்டு என்னோடய ஓய்வு நேரத்தில் இதை நான் பண்ணுறேன், இந்த வேலையை நான் பிடிச்சி பண்ணுறேன். அதனால் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் 3 கேட்டகரியாக உங்களுக்கு நான் பிரிக்கிறேன். அதாவது மகர ஜோதி தரிசனம் நன்றாக தெரியும் இடங்கள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியும் ஆனால் தெரியாது அப்படின்னு, இன்னொன்று வந்தால் இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா நான் செவி வழியாக கேட்டிருக்கேன் இந்த இடத்துலலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அப்படின்ட்டு, சரிங்களா. இப்போ முதல்ல வந்து எந்தெந்த இடத்துலலாம் நன்றாக மகர ஜோதி தரிசனம் தெரியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பெரிய பாதையிலேருந்து இறங்கக்கூடிய நம்ம அந்த இறங்கி வரோம்னா அந்த இடத்துல பெரியானை வட்டம், அந்த இடத்துல makara jyothi darshanam நன்றாக தெரியுங்க. இது நான் நிறையா குருசாமி கிட்ட கேட்டிருக்கேன். அவங்கெல்லாம் சொன்னது பெரியானை வட்டம். பெரியானை வட்டத்தில் எந்த இடம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பெரியானை வட்டம் போங்க. அங்கே உள்ள பெரிய பெரிய குருசாமிகள் இல்லை கேளுங்க, அவங்க அந்த இடத்த சொல்லுவாங்க. என்னால் இடம் மட்டும்தான் சொல்ல முடியும், இந்த இடத்துலேருந்து பார்க்கணும். ஆனால் அதில் எந்த பர்டிகுலர் அந்த இடத்துல எங்கே நிற்கணும்னு நீங்கள் தாங்க போய் தேடணும். பெரியானை வட்டங்க. ரெண்டாவது பம்பாவில் இருக்கக்கூடிய அந்த ஹில் டாப்னு சொல்லுவாங்க, அந்த பார்க்கிங், அதாவது உங்களை பஸ் இறக்கி விட்டு மேலே போகுங்க, ஒரு இடத்துக்கு போகும். அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டெல்லாம் இருக்கும், அங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க, தெரியும். சரிங்களா? இது பல குருசாமிகள் கேட்டு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நல்லா தெரிஞ்ச ஜோதி இடங்களை மட்டும்தாங்க நான் சொல்ல முடியும். சன்னிதானத்துலேருந்து பார்த்தா உங்களுக்கு ஜோதி தரிசனம் நல்லா தெரியுங்க. அடுத்து சன்னிதானத்தில் ஒரு இடம் இருக்குங்க. எங்கன்னா அன்னதான மண்டபம், அதாவது மாளிகைப்புறத்துக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா அன்னதான மண்டபம். கீழே அன்னதான மண்டபம் இருக்கும், மேலே வந்து விரி இருக்கும். அந்த விரியிலேருந்து கீழேருந்து பார்த்தாலும் மேலேருந்து பார்த்தாலும் ஜோதி தரிசனம் தெரியும். இது நானே பார்த்துருக்கேங்க. ஸோ வந்து நான் தெரியாத இடத்த நான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடாது. ஸோ நான் முழுக்க முழுக்க ஜோதி தரிசனம் பார்த்த இடம் எங்கன்னா அந்த அன்னதான மண்டபத்துலேருந்து நான் ஜோதி தரிசனம் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா பெரியானை வட்டத்துலேருந்து பாருங்கள், பம்பா பார்க்கிங், அந்த பம்பாவில் அந்த ஹில் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன்னிதானம், நீங்கள் போய் கேளுங்க. சன்னிதானத்திலே வந்து காவல்துறை அதிகாரிகளோ பெரிய பெரிய குருசாமிகளோ இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க எங்கே தெரியும், எங்கேருந்து பார்த்தா அப்படின்னு. ஏன்னா நான் வந்து என்னுடைய குடும்பத்தில் இந்த பயணப்பித்தன் குடும்பத்தில் பயணிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் சரியான வழி தான் நான் காட்டணும். அவங்க சொன்னாங்க இங்கே போய் நில்லுங்க அங்கே போய் நில்லுங்கன்னு நான் சொல்லக்கூடாது. நான் சரியான தகவல் கொடுத்துமே என்னை கீழே வந்து என்ன சாமி இப்படிலாம் பொய் சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை நான் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு நான். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னதான மண்டபத்துக்கு மேலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்றாக ஜோதி தெரியக்கூடிய இடங்கள். நான் வந்து 100% வந்து நான் வந்து எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி அது நான் முன்னாடியே போய் எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து நானும் போய் பார்த்து இருந்த இடங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தந்த இடத்துலேருந்து பார்த்தா தெரியும். அதாவது செவி வழி செய்தி கேட்ட இடங்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா நிலக்கல்ல சொல்கிறாங்க. நிலக்கல்ல எனக்கு சரியாக அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட ஏதோ ஒரு இதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் போய் கேளுங்க அங்கே உள்ள நிலக்கல்ல. நிலக்கல் தாண்டி வந்தீங்கன்னா அட்டத்தோடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஒரு கிராமம், அங்கேருந்து பார்த்தா தெரியும்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் அங்கே உள்ள கிராமம் அட்டத்தோடுன்றது ஒரு வில்லேஜ் தாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் பேசுங்க, எந்த இடத்துல இருந்து பார்த்தா உங்களுக்கு இங்கே ஜோதி தரிசனம் தெரியும்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் பனியும் மேகமும் மறைச்சிட்டுனா அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு சரியாக ஜோதி தரிசனம் தெரியாது. நிலக்கல்லையும் தேடுங்க. அதாவது நிறைய இடத்துல கேளுங்க, நிறைய யூடியூப் சேனலில் பாருங்கள். ஆனால் யூடியூப் சேனலில் போடுறது உண்மையான்றதையும் நீங்கள் ஒருக்கா வந்து விசாரிச்சுக்கோங்க. நிறையா மலைக்கு போய்ட்டு யூடியூப் சேனல் சொல்கிறத நம்புறதை விட நிறைய குருசாமிகள் இருப்பாங்க. அவங்க பல வருஷம் ஜோதி பார்த்த சாமிகள் சொல்கிறத அவங்களுக்கு நிறையா வழி பொறிமுறைகள் வழித்தடங்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. பார்த்தாச்சுங்களா? உங்களுக்கு நான் ஃபஸ்ட் இடம் என்ன நிலக்கல், அட்டத்தோடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கே சொன்னாங்கன்னா அப்பாச்சி மேடு ஏறுறது. அது நீலிமலை முடிஞ்சு அப்பாச்சி மேடு ஏறப்பட அங்கே ஷெட்டு நம்பர் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் 11வது ஷெட்டுன்னு சொன்னாங்க. சரிங்களா? அங்கே போய் கேட்டு நீங்கள்லாம் உடனே போய் நீங்கள் 11வது ஷெட்டு சாமி சொல்கிறாங்க கண்ணை மூடிட்டு அங்கே போய் நின்றாதீங்க. 4 பேர்கிட்ட கேட்டுட்டு போய் நில்லுங்க. அதனால தான் நான் தெளிவாக சொன்னேன், நான் இந்த இடங்கள்லாம் நான் செவி வழி செய்தி கேட்ட செய்திகள். இதெல்லாம் நான் ஒரு சாமி ரெண்டு சாமி என்ன சொல்ல, பல சாமிகள் என்கிட்ட இதெல்லாம் சொன்னாங்க.
அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் நான் வந்து அந்த இடத்துலேருந்து பார்க்கல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே சொல்கிறேன்னா சரங்கொத்தி. நிறைய பேர் சரங்கொத்திலேருந்து பார்த்துருக்காங்க, ஆனால் நான் பார்க்கல. ஆனால் கண்டிப்பாக நான் தான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லல சாமி. ஆனால் நான் வந்து உண்மையான தகவலை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ ஒரு ஆள்கிட்ட கேட்டுக்கோங்க, ஒரு 4-5 பேர்கிட்ட விசாரிச்சுக்கிறது தப்பே கிடையாது சாமி. சரங்கொத்தியில் எந்த இடத்துலேருந்து ஜோதி தரிசனம் தெரியும்னு கேட்டுக்கோங்க, சரிங்களா? அப்போது நான் வந்து செவி வழி செய்திகள் கேட்டது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. நிலக்கல் அட்டத்தோடுன்றது ஒரு வில்லேஜ். நிலக்கலுக்கும் பம்பாவுக்கும் நிலக்கல்லேருந்து தரும்போது ஒரு 2 கிலோமீட்டர் ஒரு வில்லேஜ் இருக்கும், அட்டத்தோடு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பாச்சி மேடு ஏறக்கூடிய 11வது ஷெட்டு, அந்த ஷெட் நம்பர் போட்டிருப்பாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சரங்கொத்தி. இந்த 4 இடங்களும் நீங்கள் வந்து எனக்கு செவி வழி கேட்ட செய்தி. அடுத்து சாமி நான் சன்னிதானம் பக்கமே வரல, எனக்கும் சன்னிதானத்துக்கு ரொம்ப தூரம், நான் பார்க்கலாமா வேறு எங்கேயாவது இருந்து? அதுக்கும் இடம் இருக்குது சாமிமார்களே. இந்த இடம் தான் ஒரு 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 சின்ன ஒரு நகைச்சுவை வரும், ஆனால் வராதுன்ற மாதிரி பார்க்கலாம், ஆனால் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா மேகமூட்டமோ இல்லை பனியோ மறைச்சிட்டா இங்கேருந்து பார்க்க முடியாது. ஆனால் இங்கேருந்து ஜோதி தரிசனம் பார்த்துருக்காங்க. நான் சென்ற ஆண்டு கூட போயிருந்தேன் பார்க்குறதுக்கு. அந்த எனக்கு என்ன அப்படின்னா நான் பெரியானவட்டத்துலேருந்து பார்த்ததில்லை சாமி, ஆனால் நான் சன்னிதானத்துலேருந்து பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் சொல்லக்கூடிய இடங்கள்ல ஜோதி தரிசனம் தெரியுதான்னு சொல்லி ஒரு ஒரு தான் பக்தர்களுக்கு நான் கொண்டு போய் சேர்த்துட்ருக்கேன் அந்த செய்திகளை. நானாக போய் இந்த வருஷம் இங்கே தெரியுது இங்கே தெரியலை அப்படின்ட்டு நான் ஜோதி தரிசனம் பார்க்கணும் இல்லையோ, ஆனால் ஒரு செய்தி வருது, அந்த செய்தி உண்மையாக இல்லையா பக்தர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு எண்ணத்தில் எங்கள் குருசாமி கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ தர்மயோக சாஸ்தா ஐயப்ப சேவா சங்கத்தோட குருசாமி ராஜாராம், அவர் பேர் வந்து ராஜாராம் பொருநாதர், அவங்க சொன்னாங்க நீ போ, ஒரு இடமா போ, மக்களுக்கு கொண்டு போய் சேரு. ஏன்னா எல்லாருமே வந்து சன்னிதானத்தில் கூட்டம் சேரும் போது அந்த காவல்துறையாலேயோ அவங்களால தேவசம் போர்டில் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ நீ போய் இந்த இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி இருக்குது, நீ வந்து பக்தர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்குது உன்னுடைய கடமைன்னு சொல்லி எங்கள் குருசாமி சொல்ல போய் இவ்வளோ இதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் எங்கன்னா என்னென்னா 2 இடம் நான் வச்சுருக்கேன் சாமி. போன வருஷம் நான் போய் பார்த்த இடம், அதாவது நான் போன இடம் வந்து பாஞ்சாலி மேடு, சரிங்களா? அவங்க ஜோதிஷம்லாம் பார்த்துருக்காங்க. 2 வருஷமாக சென்ற ஆண்டும் அதுக்கு முந்தின ஆண்டும் அந்த பனியும் மேகமும் மறைச்சதுனால பார்க்க முடியல. ஆனால் அது ஜோதி தரிசனம் வியூ பாயிண்ட் தான். அங்கே காவல்துறை நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அது எப்படி போகணும்னு நான் சொல்கிறேன். அது நீங்கள் எங்கே இருந்தாலும் முதல்ல குமுளிக்கு வந்துடணும். குமுளிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குமுளிக்கு வந்துட்டு அங்கேருந்து முறிஞ்சும்புலா, அதாவது கோட்டயம் பஸ் நிறைய பஸ் போங்க, முறிஞ்சும்புலாவுக்கு எப்படி போகணும்னு நீங்கள் கேட்கணும், சரிங்களா? நீங்கள் வந்து முறிஞ்சும்புலா வந்து இறங்கிட்டீங்கன்னா அந்த இறக்கி விட்ட இடத்துலேருந்து இல்லை இடதுகை பக்கமாக ஒரு ரோடு போகும். கிட்டத்தட்ட 3லேருந்து 4 கிலோமீட்டருக்கு போகணும். அது ஆட்டோவே பேரும் பாஞ்சாலி மேடு அந்த இடத்துக்கு பேர், சரிங்களா? அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அது ஆக்சுவலாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. அங்கே போனால் மற்ற நாள்லாம் நீங்கள் போனீங்கன்னா காசு கொடுத்து தான் உள்ளே போகணும். இப்போ நீங்கள் ஃப்ரீயாகவே போய்க்கலாம். அந்த டாப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வியூ பாயிண்ட்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க, அங்கேருந்து பார்க்கலாம். 2 இடம் சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பாஞ்சாலிமேடு அதுக்கு எப்படி வரும்னு சொல்லிட்டு நீங்கள் குமுளி வந்துடணும். அங்கேருந்து முறிஞ்சும்புலா எப்படி போகணும்னு சொல்லி கோட்டயம் போகிற பஸ்ஸு சில பஸ்ஸுக்கெலாம் போகும். அங்கே போனீங்கன்னா அங்கேருந்து போய் நீங்கள் போய் பார்க்கலாம். சாயங்காலம் ஜோதி தரிசனம். ஜோதி தரிசனம் 6 மணிக்கு மேலே தாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 12 மணிக்கு நீங்கள் குமுளி வந்து ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறது சால சிறந்தது. உங்களுக்கான குடிநீரோ தண்ணியோ நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு நீங்கள் தான் முழு முதற் பொறுப்பு இந்த இடத்துக்குலாம். ஏன்னா அங்கே வனத்துறையாலேயோ காவல்துறையாலேயோ இல்லை திருவிதாங்கூர் தேவசம் உங்களுக்கு இந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக பாஞ்சாலிமேடு வந்து கூட்டமே இல்லாத ஏரியா, அந்த மக்கள் வசிக்கக்கூடிய ஏரியா, கூட்டமே இருக்காது. நான் போன வருஷம் அங்கே போனேன், பனி மறைச்சிட்டு என்னால் பார்க்க முடியல. அடுத்து பருந்தும்பாரா, அதாவது எங்கன்னா அதுவும் அதே குமுளியில் தாங்க. பாஞ்சாலிமேடுக்கு முன்னாடியே வரக்கூடிய ஸ்டாப் தான் பருந்தும்பாரா. பருந்தும்பாரா அந்த உங்களுக்கு ரோட்டில் இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து மேலே போகணும். நீங்கள் ஆட்டோ வழியில் நடந்து போகாதீங்க, கொஞ்சம் மேலே போக வேண்டியிருக்கும். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோதி தரிசனம் இல்லை. நான் பருந்தும்பாறையிலையும் பாஞ்சாலிமேட்லேயும் சரி உங்களால் பார்க்க முடிந்தால் பார்க்கலாம், இல்லை பனியோ மேகமோ மறைச்சால் மறைக்கலாம், அவங்களால பார்க்க முடியாமல் போயிடும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 இடத்தையும் நான் சஜஸ்ட் பண்ணிட்டேன். ரெண்டுமே குமுளியிலேருந்து பஸ்ஸில் நீங்கள் போகக்கூடிய இடங்க. ஆனால் அடுத்த ஒரு இடம் சொல்ல போகிறேன். நான் 3 கேட்டகரியாக பிரிச்சிட்டேன். ஆனால் இன்னொன்றுன்னா நான் ஒன்று சொன்னேன், நான் அப்போ சொல்லலை, இப்போ கடைசியாக சொல்கிறேன். என்ன இடம் அப்படின்னா நம்ம புல்மேட்டு பாதையில் பார்க்கலாம் சாமிமார்களே. புல்மேட்டு பாதை தெரியும் உங்களுக்கு. சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து நீங்கள் போய் பார்க்கலாம். ரெண்டு விதத்தில் நீங்கள் புல்மேட்டு பாதையில் போய் பார்க்கலாம். ஒன்று sabarimala சன்னிதானத்துலேருந்து ஏறணும். நீங்கள் 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் புல்மேடு அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் அலோவ் பண்ணி புல்மேட்டுக்கு நீங்கள் வந்துடணும். ஜோதி தரிசனம் தெரியுதோ 6லேருந்து அந்த 6 மணி மேலே வச்சுக்கோங்களேன், 6:40க்கு நீங்கள் ஜோதி தரிசனம் பார்த்துருவீங்க. அதுக்கடுத்து இன்னொரு ரூட்டில் எப்படி வரலாம்னா சத்திரத்துலேருந்து நீங்கள் வரணும். சத்திரத்துலேருந்து மேலே ஏறி வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஜோதி தரிசனம் பார்க்கலாம். அந்த புல்மேட்டில் உப்பாரா செக் போஸ்ட்டில் உங்களுக்கு ஹோட்டல் இருக்குது, கஞ்சி அந்த கட்டங்காஃபிலாம் இருக்கும். அன்னைக்கு இருக்கான்றது எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கும். அவ்வளோ பக்தர்கள் வரும்போது அந்த வனத்துறையால் அவ்வளோ தர முடியுமான்னு தெரியல. இன்றைக்கி தேதி வந்து ஜனவரி 7, இன்றைக்கி வரைக்கும் அந்த ஹோட்டல் இருக்குது. நீங்கள் போகிற அன்னைக்கு உங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கஞ்சியில் இருக்கும். ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜோதி தரிசனம் பார்த்துருவீங்க. அதாவது புல்மேடு இப்படி இருக்கும் உங்களுக்கு. இந்த பக்கம் போனால் sabarimala சன்னிதானம், இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா சத்திரம் போகுங்க. ஆனால் நீங்கள் நடுவில் இருப்பீங்க, ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அடைச்சிருவாங்க நைட் 6:30க்கு. ஏன்னா நீங்கள் இந்த பக்கமும் இறங்க முடியாது, இந்த பக்கமும் இறங்க முடியாது, நடுவில் இருப்பீங்க. அதுக்கு என்ன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன வழிமுறை படுத்திக்கிட்டாங்கன்னா, வல்லக்கடவுன்னு ஒரு பாதை இருக்குங்க. சத்திரம் போகாமல் அதிலே ஸ்ட்ரெயிட்டாக கிட்டத்தட்ட நான் விசாரித்தேன் எவ்வளோ இருக்கும்னு கிலோ. அந்த அங்குள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் 10லேருந்து 12 to 13 14 kilometre நீங்கள் நடந்து போனீங்கன்னா கோழிக்கானம்னு ஒரு ஊர் வருமோ, அங்கேருந்து நீங்கள் குமுளிக்கு பஸ்ஸில் போகணுங்க. இது புல்மேடு உள்ள சிக்கல் பக்தர்கள். புல்மேடு தெரியும் தெரியும் நீங்கள் ஏறிடுவீங்க. அதாவது நீங்கள் புல்மேட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் மேலே வந்தீங்கனால, அதாவது சன்னிதானத்துலேருந்து 6 கிலோமீட்டர் புல்மேடு வந்து பார்த்துடலாம். இந்த பக்கம் சத்திரத்துலேருந்து 6 கிலோமீட்டர் மேலே ஏறி நடுவில் புல்மேட்டில் ஜோதி தரிசனம் பார்த்துடலாம் 6:40க்கு நல்லா தெரியுங்க. ஆனால் திருப்பி எப்படி போவீங்க? ஏன்னா வனத்துறை வந்து சில சமயங்கள்ல அதாவது சன்னிதானம் இறங்க அனுமதிப்பாங்க, சில சமயம் சத்திரம் போகிறதுக்கு அனுமதிப்பாங்க. இது நாள் வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா 2013 14 இந்த காலகட்டங்களில் நேராக வல்லக்கடவு பாதை, சரிங்களா, வல்லக்கடவு அந்த கவி ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 4th மைலோ ஏதோ ஸ்டாப் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போனீங்கன்னா அங்கேருந்து கேரளா அந்த போக்குவரத்துறை வந்து உங்களுக்கு குமுளி போகிறதுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணி தந்திருக்காங்க. நான் எங்கே நல்லா தெரியும்னு நான் சொல்லியிருக்கேன், எங்கே நான் வாய்மொழி செய்தியாக அந்த மாதிரி கேட்டேன்னு சொல்லியிருக்கேன், எங்கே போனால் ஆசிலேஷன் தெரியும் ஆனால் தெரியாமல் போகும்னு சொல்லியிருக்கேன், எங்கே போனால் பர்ஃபெக்டாக தெரியும் இப்போ கடைசியாக புல்மேட்டு பாதை ஆனால் என்ன சிக்கல் திருப்பி வர்றதுன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா மகரஜோதி தரிசனத்தன்னைக்கு நீங்கள் சன்னிதானத்தில் இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் அப்படியே மக்கள் அங்கங்கே இருக்கிற மாதிரி அங்கங்கே கம்பு கட்டி அந்த கயிறு கட்டி அடைச்சிருவாங்க. திருப்பி நீங்கள் கீழே இறங்கிறதுக்கு சில கொஞ்சம் மணி நேரங்கள் கூட ஆகலாம். அன்னைக்கு மகரஜோதி தரிசனத்தன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மத்தியானம் 11 மணிக்கு மேலே மலை ஏற அனுமதிக்க மாட்டாங்க. நான் சொல்கிற டயத்தோட ஒரு மணி நேரம் என்ன சாமி நான் போனேன் 12 மணிக்கெலாம் அலோவ் பண்ணாங்க நீங்கள் என்கிட்ட சொல்லாதீங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ் டைம் எடுத்துக்கோங்க. நான் எப்பயுமே உங்களுக்கு நான் ஜாக்கிரதைப்படுத்துறதுக்காக நான் சொல்லுவேன் சாமிமார்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் தேவசம் போர்டுலேருந்து மகரஜோதி தரிசனத்துக்கு அப்போ ஸ்பாட் புக்கிங் இருக்கா இல்லையா, அவங்க பக்தரோட எண்ணிக்கையை போட்டு ஃபஸ்ட்டே ஆன்லைன் முடிச்சு அதெல்லாம் முடிஞ்சிட்டு சாமிமார்களே 11, 12, 13, 14 ஆகிய 4 நாட்களுக்கு. ஆனால் ஸ்பாட் புக்கிங் இருக்கா இல்லையான்றதை இன்றைக்கி தான் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவாங்க. இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ வரலாம். நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு தயவு செஞ்சு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். சத்தியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஐயப்பனுக்காக நாங்கள் சேவை பண்ணுறது. நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் யார்கிட்டையும் நீங்கள் வந்து கமெண்ட் இது போய் நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே பண்ணுவீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த டீட்டெயில் பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்ன காரணத்துக்காக நான் சொன்னேன் அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நிறையா சாமிமார்கள் வந்து என்னை சன்னிதானத்துலையும் புல்மேட்டு பாதையிலையும் பார்த்துருப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னா நான் ஒரு தகவலை கொடுக்கும்போது நானே களத்தில் போய் நேரடியாக என்ன போய் நோட்லாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? இனி பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னும் 2 நாளில் உங்களுக்கு புல்மேட்டு பாதை வந்து அப்டேட் நான் கொடுக்குறேன். அதாவது அவங்க என்னென்ன வசதிகள் இருக்குது, பெரிய பாதை அப்டேட் நான் கொடுக்குறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஏன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், எனக்கு சில தவறான கமெண்ட்கள்லாம் வந்துச்சு. என்னென்னா நான் வந்து புலிக்குன்றுன்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன் சாமி, பந்தளத்து பக்கத்தில் புலிக்குன்று. அந்த இடத்துலனா ஐயப்பன் சாமியோட கால் தடமும் புலியோட கால் தடமும் இருந்தது. ஸோ அதை நான் வந்து ஒரு மக்களுக்கு கொண்டு போய் சேரட்டும் நல்ல எண்ணத்தில் நான் ஒரு இன்ஸ்டாகிராம்லையும் நான் யூடியூப்லேயும் நான் போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி போய் சொல்கிறீங்க வைக்கணும் கமெண்டு. அதனால் நான் கொஞ்சம் மன வருத்தம், நான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு இடத்துக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். அது குருநாதன் முகடி, அதாவது வீரமணி ராஜு சாமிகள் சொல்லியிருந்தாங்க ஒரு வீடியோ. அதை பார்த்து நான் குருநாதன் முகடி, அதாவது ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா நம்ம ஒரு கோஷம் போடுவோம். அதை பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்திருந்தாங்க. அது பந்தளத்துக்கிட்ட தான். இன்னும் 2-3 நாளில் நான் கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுறேன். என்னுடைய வேலை பளுவின் காரணமாக என்னால் அதெல்லாம் போட முடியலை. நான் இந்த வருஷம் பாஞ்சாலிமேட்லேருந்து ஜோதி பார்க்க போகிறேங்க. என்ன காரணம்னா என்னால் போன வருஷம் பாஞ்சாலிமேட்லேருந்து ஜோதி பார்க்க முடியலை. ஸோ நான் வந்து ஆண்டவன்கிட்ட எங்களுக்கு என் குருநாதர் எனக்கு உத்தரவு கேட்டு சொன்னார். அந்த இடத்துல எனக்கு பாஞ்சாலிமேடுன்னு வந்தது. கண்டிப்பாக நான் பாஞ்சாலிமேட்லேருந்து இந்த வருஷம் ஜோதி பார்க்க போகிறேன். நீங்கள் எங்கெங்கே இருந்து ஜோதி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. நான் ஏதாவது ஜோதி வியூ பாயிண்ட் விட்டுருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சத்தியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை பற்றி பேசுகிறேன். எனக்கு எனக்கும் என்னுடைய குடும்பத்திலையும் பயணிச்சுட்டு இருக்க, பயணப்பித்தன் குடும்பத்திலையும் பயணிச்சுட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் makara jyothi, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.